போகிறோம் போகல, அது அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைப்போம்.
காசு வந்துருச்சுன்னா போகிறது அவன் என்ன ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு டீசல் போடுவான். சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணா லட்சுமி ஏதாவது காசு
என்ன வேணும்?
வீட்டுல இருந்தே செஞ்சு எடுத்துட்டு போலாம்.
என்ன
புளி சாதம் செஞ்சிருவோமா நைட்டு?
புளி சோறா?
அரிசி
சீதா எல்லாரும் சாப்பிட்னால காசு அதிகமாக இருக்குமா, நீ எதனா கிண்டி எடுத்துக்கோமான்னு.
அக்கா
ம்
அக்கா இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சோம்னா வச்சுக்க, அரிசி உளுந்து ஊற வச்சோம்னா சாயங்காலம் ஆட்டிடலாம்.
நீங்க வேணா லெமன் கிண்டி எடுத்துட்டு வாங்க ஆண்டி.
விடிய காத்தா என்கிட்ட அந்த பெரிய இட்லி குண்டா இருக்குது, ஐம்பது ஐம்பது ஒரே அடுப்பு அஞ் ஐம்பது.
எங்கே அங்கே வச்சுக்கிறாது கடையில் இட்லி பண்ண வச்சுக்கிறாரு.
ம் அதில் ஊற்றுனா போதும் ரெண்டு அடுப்பு.
ரெண்டு அடுப்பு மூணு.
நீ புளி சாதம் செய்ய. ஆனால் ஜாலியாக இருக்கும். ரோட்டு ஓரத்தில் எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டா ஜாலியாக இருக்கும்.
டேய் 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 நில்றா டேய், டான் போய் இங்க பாருங்க.
எனக்கு வேலை முடிய மாட்டேங்குது. அந்த நண்டு ஆயிரம் தான்.
இந்த நண்டு வீணாக போயிடுச்சு.
ஆண்டி அவன் வாயில பாருங்க,
ஒரு நண்டு வீணாக போயிடுச்சு அக்கா.
ஆ
இந்த நண்டு நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன்.
வாயில தான் இதை பார்த்தே.
ஆனால் செம முட்டை இருக்குது.
இங்க பாருங்க ஆண்டி,
தரமாட்டாங்க உனக்கு. அதுக்கு தரமாட்டாங்க, நீ கம்முனு இரு. அதுக்கு தரமாட்டாங்க, தரமாட்டாங்க. அவளை அவளுக்கு தரமாட்டாங்க, நீ கம்முனு இரு. உனக்கு தான்
ஓ, இதை கொடுப்பாங்கண்ணா.
சமைச்சிட்டு சமைச்சிட்டு ஒரு பீஸாவது ஒரு அந்த குட்டி கால் இருக்குல்ல, அதுவாவது உனக்கு தருவாங்க. வெயிட் பண்ணு.
இவனே பார்க்காத அந்த சைஸாக தான் இருக்கிறான். அம்மா இவனையும் தூக்கி போடுமா. இவனுக்கு ரப்பர் பேண்ட்லாம் போடல ஆண்டி.
ம்
இவனுக்கு கொடுக்கல, அவனுக்கு கொடுக்கு இருக்குது, அவ்வளவுதான். ஆண்டி நமக்கு மட்டும் ஏன் ஆண்டி நாலு கால் இல்லாம இருக்குது?
கையை ஊனி பாரு, உனக்கு நாலு கால் தான். கையை கீழே ஊனு, நாலு கால் வந்துட்டா.
வந்துட்டு
அக்கா, அந்த பிள்ளை நல்லா தான் இருக்கு. ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டேன்.
ம் கிளியராக வருது வாய்ஸ்.
பாபிமா போயேன் பாபிமா.
வேணாண்டா.
ரொம்ப உடம்பு சரியில்லைன்னா ஃபோன் அடி, நான் அண்ணனா கூட அனுப்பிச்சி வைக்கிறேன். ம்
நீனு போன் அடிச்சா அதை எடுத்துட்டு தான் மறு வேலையே பார்ப்பேன்.
எந்த அண்ணனா?
Tamil அண்ணா ஃபோன் கூட அடி. Tamil அண்ணா நம்பர் வாங்கிட்டு போய் இவங்க தான் எங்கள் அண்ணன்னு சொல்லி நம்பர் மேடத்திட்ட கொடுத்துரு.
நீ வேணா நல்லா ஒரு குடும்பமாக இருந்ததுன்னா, உங்களுக்கு வெக்கஞ்சிக்க இல்லாத மானம் இல்லாத குடும்பமாக இருந்ததுன்னா Tamil நம்பரை கொடுத்து தமிழுக்கு ஃபோன் அடித்து Tamil ஸ்கூலுக்கு வரணும். ஆத்தாள் மாவளம் இன்னைக்கு சாப்பிட்டது உண்மையிலே உப்பு போட்ட இட்லியாக இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம், செய்யுங்க பார்ப்போம்.
போடு.
ஆண்டி எங்க அப்பா நேற்று வாங்கிட்டு வந்த ஆண்டி அந்த இட்லியில ஓ இல்ல
கடையில் போய் தின்னீங்களா நேற்று?
நேற்று எனக்கு மட்டும்.
உனக்கு மட்டுமா?
கடைசி வரைக்கும் பேபி கிட்ட இருக்கிற ஜாக்கெட்டை வாங்கி தர மாட்டேன்.
ஆ, அது கூட வாங்கிட்டு வந்த. இன்னைக்கு வாங்கிட்டா பட்டு பட்டு இந்த மாதிரி காயில் வாங்கிட்டு ஓடிட்டேன். அதுவும் பைத்தியம்.
நீ போய் மருந்து குடிப்போ.
டேய், இவன் எதுக்கு வச்சான் உன் பக்கத்துல உட்காந்து இருக்கிறான்? யாரு?
தெரியலையே.
ஐயோ, அதெல்லாம் ஓடுதானே? சின்ன நண்டெல்லாம் ஓடு இருக்குமா லட்சுமா? இது யார்கிட்ட வாங்க?
நல்லா இருக்குதா நண்டு?
யார்கிட்ட வாங்கின?
நல்லா தான் இருக்கும்.
யார்கிட்ட வாங்கின லட்சு?
காய் ஆயாட்ட Tamil நீ கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கும் தண்டல்.
யார்
காய்க்காரங்க இவங்ககிட்டலாம் வார வாரம் நான் உங்க நானே நானே தரேன். இந்த மாதிரி வண்டிக்கு கொஞ்சம் அது மாற்றணும் இது மாற்றணும்.
வண்டிக்கு போனால் தானே உனக்கு தண்டல் கட்ட முடியும். வாங்கிட்டு இப்போ கட்ட முடியலன்னா என்ன பண்ணுறது?
ஏ இருந்து நான் தானே கொண்டாந்து போட்டேன். நீயா போட்டால் உங்கள் அம்மாவை போட்டால் உங்கள் உங்கள் அக்காவை போட்டுச்சு, உங்கள் சொந்த பந்தமாக போட்டுச்சு.
போ போ, ஆண்டிட்ட மா மாத்திரை மருந்து எடுத்துன்னு வந்து கொடு. ஆண்டி உடச்சி தருவாங்க போ.
ம் இப்போ இது ஒரு விளம்பரம்டா.
ஐயோ வேணாமா.
இதை எட்ரா வீடியோ அது மாத்திரம் போகும்போது
எப்போ பிரஜனா
கழுவி கழுவி ஊற்றுவாங்கடா. இதெல்லாம் பெரிய பெரிய நண்டெல்லாம் அடியில் வச்சிருச்சு. அடியிலனா வாலி ரெண்டு பாக்கெட்டு எறா வச்சிருந்தது.
சொல்லியிருக்கலாம்ல, நான் யாரா வாங்கியிருப்பேன்ல.
எறா வச்சிருந்தது அடியில் அடியில் வச்சு அது மேலே ஐஸ் கட்டி போட்டு அது மேலே தான் மீன் அடுக்குச்சு. எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பேக் பண்ணிச்சு. நான் அங்கே நின்று பார்த்துக்கினா இருக்கிறேன் கால் மணி நேரமாக.
மேலே வந்து சொல்லியிருந்தா யாரா வாங்கியிருக்கலாமா?
யாராவது தான் யாருக்காவது வாங்கிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எப்படி சொல்ல முடியும் யாரா வச்சிருக்குதுன்னு?
மேலே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, சீதா பொண்ணு வாங்கி வச்சிருக்கலாம். மதியானம் ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு.
இவன் எதுக்கு ஆண்டி இப்படி படுத்து நிற்கிறான்?
ம்.
அவனுக்கு திமிரு, நான் நல்லா
இதை பிடிச்சி லப்பர் போட்டிருக்கானுங்க வேலை மணக்கிட்டு.
இடம் பரட்டிட்டு கிடக்கு, ஒன்றா ஒன்று எடுக்க முடியாது.
இதெல்லாம் டாமி போடாத, அவன் தின்ட்டானா அதோட மூணு நாளைக்கு சின்ன மாட்டான்.
ஆமாம் ஆமாம், போடாதீங்க.
என்னது
இந்த ஓடு கால்லாம்.
அந்த காலு ஓடு அவனுக்கு குட்டையில் தூக்கி போட்டுருங்க.
இதா? இதை அப்படியே சுருட்டி போட்டுருவோம் தம்பி. அவனுக்கா நான் போய் கொடுப்பேன்?
குட்டியை தூரமாக போட்டுருங்க.
அவனுக்கு நான் கொடுக்கறதே கிடையாது.
இதுக்கப்புறம் முள் எலும்பெல்லாம் போடவே கூடாது அவனுக்கு.
அப்பப்ப அந்த இது அந்த பேக்கை வச்சு காலை கொடுத்துருவீங்க. நான் மேலே அது கூட வர முடியாது.
அதுதான் ஒன்று ஒன்று வேக போட்டுருக்கணும்.
அந்த வீட்டை எங்கேயோ நாய் குலைக்குதுடா.
அவன் ஏதோ சொல்லுது, யாரோ புதுசாக வந்துருக்குறாங்கன்னு சொல்லுது.
லட்சுமி
அதனால் இது கேதர் பண்ண போகுது.
இது அவ்வளோ பெரிய ஆள் ஆட்டி ஆட்டின்னு ஓடுறாங்க பாரு.
கரெக்டாக இருபதாந்தேதி காசு கொடுக்குறோன்னு சொன்னான் பால்காரனுக்கு. கரெக்டாக இருபதாந்தேதி ஃபோன் அடிக்கிறாங்க.
நான் சொன்னது ஆகஸ்ட் இருபதுரான்னு சொல்லு.
ஏன் டிசம்பர் இருபது ஐயா? ஒரு
இது இந்த பக்கம் எடுத்தா ஒரு மாதிரி பிளாக்காக தெரியுது, அந்த பக்கம் எடுத்தா தெரிய மாட்டேங்குது.
நான் தெரியல, நான் வரலையா?
உன்னை எடுக்கவே இல்லையே, நண்டை மட்டும்தான் எடுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் நான்.
இப்போ நண்டு ஆயிரம் யாருன்னு தெரியணும்லடா தம்பி.
சரி இதை காட்டுறேன்.
ரெண்டு ஆயிரம் கை தெரிஞ்சா போதும்.
ம்.
அது கொண்டையோ அது மண்டையோ அதை ஏன்டா எடுக்கிற?
ஆண்டி அங்க
சிரிக்குது வரடா. அவனை பார்த்து சரியா லட்சுமி?
ஆண்டி
சிரிச்சுட்டேன்.
எங்க
குடும்ப சிரிப்பாரா?
எங்க ஆண்டி ராம பையன்
உனக்கு அந்த விடுதலை ஆகி சுதந்திரமா எங்கேயாவது போகட்டும்.
அக்கா நீ வந்தீன்னா
அந்த முட்டை பஜ்ஜி மூஞ்சியும் கவர் பண்ணுங்க பாவம். மென்டல் மென்டல்.
சரிடா. டேய் பச்சையா நான் எப்படிடா வாங்கி தின்ன முடியும் பைத்தியக்காரா? நீ பச்சையா தின்றுவ, நான் எப்படிடா தின்ன முடியும்? நான் எனக்கு ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க.
அதுக்கிட்ட பேசலாம்.
அதுங்கிட்ட பேசி ஒரு பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கிறேன். ஏறுனா பதினெட்டாயிரம் தான் ஏறுமா லட்சுமி.
ஐயாயிரம் வாங்கிக்கிங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லலாம்.
ஐயாயிரம் டேய் இருறா, பேன் தாண்டா சுரியுது, அதை போய் எடுக்கிறியா?
கோழி முட்டை பாரா.
இவன் வேறு கேமரா வேறு எடுத்துன்னு வருவானா?
ஆமாம்.